Silver battery, silver battery, silver தட்டு, சில்வர் டம்ளர். அடடா, பீரோளுக்குள்ள பேக்கு, பீரோளுக்குள்ள பேக்கு.
நீங்க செஞ்சது என்ன? கலைஞர் பேர்ல சுடுகாடு, ரெண்டு ஏக்கர்ல பல கோடியில சுடுகாடு. இதை தவிர நீங்க செஞ்சது என்ன? உங்க அப்பாவுக்கு சுடுகாட்டு கட்டினீங்க.
இது உனக்கு தெரிஞ்சு போச்சா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
டாஸ்மாக்கு, கழிவறை, இந்த ரெண்டுக்கு தவிர கருணாநிதி பேர் இல்லை. மற்ற எல்லாத்துக்கும் கருணாநிதி பேர் வச்சீங்க. வேற இதை தவிர நீங்க செஞ்ச சாதனை என்ன?
உன்னோட ஆசீர்வாதத்துல இந்த ஒரு வீட்டை அடிச்சேன்னா என்னோட மூணு தலைமுறைக்கு கடன் இல்லாம சந்தோஷமா பண்ணி போயிருப்பா.
நீங்களும் ஒரு தமிழ்நாட்டுடைய பெண்ணாக நீங்க போயிட்டு ஐயா ஸ்டாலின் ஐயா எனக்கு இலவச பேருந்து வேணும்னு கேட்டீங்களா?
ஒண்ணும் இல்ல, சும்மா சுத்தி பார்க்கலான்னு வந்தேன்.
சுத்தி பக்கவா? சுத்தி பக்க கக்கூஸ்ல என்ன இருக்கு? எடியா கையா.
கடன் வாங்கி நீங்கள் வந்து இலவசமும் உரிமை தொகையும் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்ப இது வாக்கை பறிக்கிற முறை.
என்கிட்ட வச்சுக்கிட்ட விளக்கு மாறு பிஞ்சிரும்.
இப்ப என்ன சொல்றீங்க? திருப்பி இந்த ஏப்ரல் பட்ஜெட்டுக்கு பிறகு இந்த மே மாதத்திலிருந்து அனைத்து இல்லத்தரசிக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறீங்க.
ரொம்ப உக்கிரமா இருப்பேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
அதுல சேகர் பாபு ஒய்ஃபுக்கும் ஆயிரம் ரூபாய் வருமா? துர்கா ஸ்டாலினுக்கு ஆயிரம் ரூபாய் வருமா? கிருத்திகா உதயநிதி ஸ்டாலினுக்கு வருமா?
கோட்டையிலிருந்து ஐயா பேசுறாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன நடக்குதுங்க?
கொலதே.
பதினஞ்சு வருஷம் கருணாநிதி கழுவி கழுவி ஊத்திருக்காரு ஈவேராவை. அதான் நான் நாங்க கூட அவ்வளவு தூரம் பேசுறது கிடையாது, அந்த அளவுக்கு அவர் பேசியிருக்காரு. அன்னைக்கு அவர் ஒரு பெரிய மீம் கிரியேட்டரா இருந்திருக்காரு கருணாநிதி.
ஏண்டா வயசுக்குன்னு ஒரு மட்டு மரியாதை கிடையாதா?
எங்கெங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தான் நீ சொல்லிட்டல்லப்ப.
கலக்கக்காரன் வந்து தனக்கு பதவி வேணும்னா எதை வேணாலும் செய்வான், நான் சொல்ல விரும்பல, எதை வேணாலும் செய்வான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கலாம் ரெண்டு பேரும் மாறி மாறியான கடுமையான ஆபாச வார்த்தைகளை கொண்டு விமர்சனம் பண்ணி.
நீ வந்து ஒரு புரோக்கர் வேலை பாக்குற.
யார்கிட்ட பேசுறது தெரியுமா?
ஐஸ் விக்கிற மாதிரி ஒரு கிராக்கி கூப்பிட்டு வந்திருக்க.
விஜய் வந்து இன்னொரு இளைய தலைமுறைக்கு ஒரு பத்து லட்சம் இளைஞர்களை திரட்டி வச்சுக்கிட்டு இவர் எங்களுடைய கொள்கை தலைவர். எந்த கொள்கையில உனக்கு தலைவர்?
ஒரு அட்ரஸ் கேட்டா தம்பி, அதை உள்ள போய் டீட்டெயிலா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அட்ரஸ் கேட்டா அட்ரஸ் கேட்டா வெயில வச்சு சொல்ல வேண்டியதானே?
சமூக நீதி இல்லையா? சமூக நீதிக்கும் ஈவேராக்கும் என்ன சம்பந்தம்?
ஒரு டிரைவர் என் கட்சிக்காரன், இன்னொரு டிரைவர் என்ன ஜெயிக்க வச்சு ஜாதிக்காரன்.
பெண்ணியமா? பெண்ணியத்துக்கும் ஈவேராக்கும் என்ன சம்பந்தம்?
இந்த மணப்பெண் சுபலட்சுமி எடுத்துக் கொள்ளுங்கள். திருமணத்திற்கு முன்பு சில வாலிபர்களுடன் ஆற்றங்கரை ஓரத்திலேயோ அல்லது செடி கொடியின் மறைவிலேயோ அரசல் புரசலாக சில கசமுசாக்களை ஈடுபட்டிருக்கிறார்.
எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தாறு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பெண்ணுடைய ஆசைகளையும் குழி தோண்டி புதைச்சி,
அட பாவிங்களா, இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல
கர்ப்பப்பையை அறுத்து எரி அப்படின்னு சொல்றது ஒரு தலைமுறையவே நாசமாக்குற செயல். அப்போ அப்ப கர்ப்பப்பையை அறுத்து தெரியும் இவரு அண்ணாதுரையோட மனைவிட்ட சொல்லிருக்கணும்ல, கருணாநிதி மனைவிட்ட சொல்லிருக்கணும்ல.
கரெக்டா கட்டுவிட்டா.
இவரே வந்து முத முதல்ல தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை திறந்து வச்சவர் ஈவேரா அப்படின்னு தீக்கால இருந்தா மதிவாணன் சொல்றாரு.
அடி பாவி மவளே, அது ஓனாயா? என்னை கவட்டியில கடிக்க விட்டது வியாபாரம்.
எழுபது வருஷமா திமுக ஏமாத்தது போலவே மீண்டும் ஒரு தலைமுறையை விஜய் வந்து தமிழக வெற்றி கழகங்கிற பேர்ல ஏமாத்த பாக்குறாரு அப்படிங்கும்போது அண்ணன் சீமான் வந்து இப்ப இந்த நேரத்துல அதை உடைச்சாதான் சரியா இருக்குன்னு சொல்லி உடைக்கிறார்.
தமிழ்நாட்டுக்குள்ள அந்த ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்லிருக்கல. இல்ல போகாத. ஐயோ, நல்லா இருக்கியா? ஏன் கழட்டுற ரெண்டு ரூபாய் திருப்பி போயா?
அப்படிங்க திராவிடம் ஐடியாலஜி தூக்குறீங்களா? அப்ப திராவிடங்கிற ஏன் திராவிட ஐடியாலஜி நீங்க தூக்குறீங்கன்னா நீங்க ஏன் திமுக எதுக்குறீங்க?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நீங்க எதுக்கு திராவிடம் தமிழன் அழைக்கணும் ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி விஜய் பதில் இருக்குமா? நீ என் மொழி தமிழ் மொழி, நான் இனத்தால் தமிழன், மொழியால் தமிழன், நான் பேசுகிற மொழி தமிழ் மொழி, நான் தமிழன் தானே.
ஏ செல்வம், யார்கிட்ட கத்திக்கிட்டு இருக்க? அதுவா, அது ஒரு டம்மி பீஸ்பா. சரி வா போலாம். ஆ போலாம்.
உங்களுக்கு ஒரு பேர் இருக்கு அஞ்சுன்னு, நான் உங்களை மஞ்சுன்னு கூப்பிட்டா
நக்கல்யா அவனுக்கு.
சார் என்ன சார் என் பேர் அஞ்சு, எதுக்கு நீங்க மஞ்சுன்னு கூப்பிடுறீங்கன்னு கேட்பீங்களா? அதே மாதிரி எனக்கு தமிழன் ஒரு பேர் இருக்கு, நீ திராவிடன் கூப்பிடுறேன்.
பின்றால
இந்த எந்த துறையும் வளரல, எந்த துறையும் வளரல. டாஸ்மாக தவிர இந்த அரசாங்கம் எதுலையும் பாஸ் மார்க் வாங்கல.
ஏயா வண்டி நிறுத்திட்ட?
மணி என்ன?
ஆறு.
ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது.
அந்நிய முதலாளிகளை போய் சந்திச்சு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கோயம்புத்தூர் முதலாளியோ முதலாளியோ ஈரோட்டு முதலாளியோ இல்ல திருப்பூர் முதலாளியோ சந்திக்கல. அதுக்கு பிரசாந்த் கிஷோர் பிளான் தர மாட்டாரு.
சோலி முடிச்சு.
விஜய்க்கு இந்த பாட்டை போடுங்க, இது ப்ரௌன் கலர்ல ஜெகன்மோகன் ரெட்டி போட்ட மாதிரி ஒரு ட்ரெஸ் போடுங்க, ஒயிட் கலர் ஷர்ட் போடுங்க. எனக்கு உண்மையிலே தெரியலங்க அந்த பை எதுக்கு போட்டிருக்காப்ல, ஒரு கருப்பு கலர்ல பையோடு திருறாப்ல.
என்ன பார்த்து அங்க பாரா.
பிரசாந்த் கிஷோர்ங்கிற டேரக்டர் மூலியமாக ஆதவ் அர்ஜுன்ங்கிற ப்ரொடியூசர் ப்ரொடக்ஷன் டீம்ல வந்து புஸ்ஸி ஆனந்த் ஸ்டண்ட் ஆக்டர்ஸ் வந்து எல்லாம் வச்சுக்கிட்டு எடுக்கிறதுக்கு இது வந்து படம் கிடையாது, இது அரசியல்.
அந்த பக்கம் பாதாள கிணறு முடியல, இது வந்த பாதை. ஐயோ,
மக்களுடைய பிரச்சனையே ஒருத்தனுக்கு தெரியலன்னு நீ எதுக்கு அரசியலுக்கு வர்ற?
சரி, நம்ம வீட்டுக்கு தான் அனுப்புறானுங்களோன்னு நம்பி ஏறி உட்காந்து அது நேரா இன்னொரு இருக்க மூத்திரசத்துக்கு போச்சு.
நீ புஸ்ஸி ஆனந்த் இது ஜான் ஜான் ஆரோக்கியசாமி ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரா, ஆதவ் அர்ஜுன் ஒரு வகுப்பாளர், அதே போல பிரசாந்த் கிஷோர்.
என்னப்பா விளையாட்டு கோட்டு மேலே போற?
மூணு பேர் சேர்ந்தா உங்களை தூக்கணும் அப்படின்னா உங்களுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
தளபதி தளபதி
இல்ல ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
இப்ப திமுக இதை பயன்படுத்தி தான் வந்திருக்காங்க. ஏன்னா சுய அறிவு கிடையாது, சொந்த புத்தி கிடையாது அதுக்கு. அப்படிங்கும்போது இவருக்கு ஒரு ஆள் தேவைப்படுச்சு, விற்க வைங்க, இந்த மாதிரியான இது போடுங்க, ஈஸியாக சைக்கிளிங் போங்க, சைக்கிள் ஓட்ட தெரியலனா கூட நாங்கள் வந்துட்டு டெம்போ வச்சு தூக்கிட்டு வரோம், ஒரு அரை கிலோமீட்டர் ஓட்டி காட்டுங்க, அங்கே போய் டீ கடையில் போய் டீ குடிங்க, அப்படி பதநீர் குடிச்சிட்டு அந்த பதநீரில் சக்கரை போட்டிருக்கான்னு கேளுங்க, இரும்பு கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் சாலை போட்டு நடங்க.
டீ குடியில் புந்து இது என்ன ஆகாத வகையில் எடுத்துட்டு டீயா இல்லை என்ன போடுவீங்க, சக்கரை போடுவீங்களா? அப்புறம் டீயில் சக்கரை போடுவோம், உப்பா போடுவோம். இப்படி இப்படி அப்புறம் வெங்கல சிலையை ஒளி வச்சு அடிங்க, கல் சிலையை ஒளி வச்சு அடிக்கலாம், வெங்கல சிலையை ஒளி வச்சு அடிங்க அப்படின்னு இப்படி ஒரு செட்டப் பண்ணி அவரை தூக்கியதுக்கும் உங்களை இப்ப தூக்க போறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
ஒரு தலைவர் வந்து ஒவ்வொரு நாளும் அவர் போடுற ஷூல ஆரம்பிச்சு அவர் போடுற ஷர்ட்ல இருந்து எல்லாமே ஒருத்தன் முடிவு பண்ணுவான் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையும் அவன் தானே முடிவு பண்ணுவான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அப்ப இந்த கார்பரேட் அரசியலை விஜயும் கையில் எடுத்தாருன்னா அப்ப ஒரு மற்றொரு அரசியல் கட்சி இல்ல ப்ரோ, நான் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இல்ல ப்ரோ அப்படின்னு நீ ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தானே. திமுக மாதிரி நீ பண்ற அப்படின்னா நீ ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தானே. அப்ப என்ன மாற்றம் உங்ககிட்ட இருக்கு? இது வரைக்கும் நம்ம மெத்துனா கேள்விப்படல. கிறிஸ்டல் மெத்து, ஐஸ் மெத்து, மெத்த. ஏன்னா இந்த ஜாபர் சாதிக்குன்னு ஒருத்தன் திமுகவுடைய அயலங்கனி பொறுப்பாளர் ரெண்டாயிரம் கோடிக்கு மெத்தப்பட்ட கடத்துறாரு. ஒரு விதவிதமான போதைப் பொருட்கள் வந்து இந்த ஆட்சியில வந்து இருக்கு. எல் எங்க செயின் பிடிச்சு போனாலும் அவன் திமுக கட்சிக்காரனா இருக்கான்.
சார், நான் ஆட்டையை போட்டதுக்கு என்ன சார் ஆதாரம்?
குனிஞ்சு கவட்டை கீழே பாருடா டுமுக்கு.
மிளகா பொடி.
சைபர் கிரைம்ல கொடுத்த ஒரு புகாருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் இருக்கு.
இப்போ ஒண்ணு கிட்ட போலடா, இது கராட்ட விஷயம். ஒவ்வொரு முதியும் ஒவ்வொரு டைப்பா இருக்கும்டா. சொன்னா வா, அப்படி ஓடி போயிடலாம்.
பல புகார்கள் கொடுக்குறோம் நடவடிக்கை. ஆனா திமுக பேசினாலோ ஸ்டாலின் பேசினாலோ உதயநிதி பேசினாலோ பாய்ந்து பாய்ந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க.
I am very sorry.
கிரீஷ் டப்பாவை எப்படி உதைச்ச? ஊர்ல ஒரு சொட்ட நாய் செத்து போச்சுடா.
இப்ப நீங்க கருணாநிதியுடைய மகன் என்பதனாலேயே அழகிரி வந்து ஆகச்சிறந்த ஆளுமை அப்படின்னு சொல்லிட முடியுமா? கருணாநிதி ஆகச்சிறந்த ஆளுமை கிடையாது, அது ஒரு விஷயம்.
டென்ஷனா
வெட்டி வெட்டிட்டு இருக்கீங்க. அப்ப இருந்து பாக்குறேன், என்ன?